உங்கள் கண்ணீரை அவர் துடைக்க போகிறார். உங்களுடைய வேதனையை அவர் மாற்ற போகிறார். இனிமே அந்த பாவமோ அந்த சாபமோ உன் குடும்பத்தை நெருங்க முடியாது.
இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இயேசு பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவாய். இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவார். உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இந்த உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
இறை இயேசுவுள் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் நாம் தியானிக்கக்கூடிய ஒரு காரியமாக இயேசு கிறிஸ்துவினுடைய திரு இரத்தத்தினுடைய வல்லமையை குறித்து இந்த வேளையிலே நாம் தியானிக்கப் போகிறோம். ஆண்டவருடைய திரு இரத்தத்தினுடைய ஒரு வல்லமை. ஆண்டவர் இயேசு ஏன் நமக்காக ரத்தம் சிந்த வேண்டும்? ஆண்டவர் ரத்தம் சிந்தினால் நமக்கு என்ன ஆசீர்வாதம் உண்டு என்பதை குறித்து தான் இன்றைய தினத்திலே நாம் தியானிக்கப் போகிறோம். பரிசுத்த திருமறை நூலை நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால், லேவியர் புஸ்தகம் 17வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 11 உள்ள திருவசனங்கள் சொல்லுகிறது, உடலின் உயிர் குருதியிலே உள்ளது. உடலின் உயிர் குருதியிலே உள்ளது. உடல்நலம் குன்றி இருக்கின்ற பொழுது ஒரு மருத்துவரை நாம் அணுகலாம். அந்த மருத்துவர் எல்லா பரிசோதனை செய்வதற்கு முன்பதாக முதலிலே ஒரு மனிதனுடைய இரத்த பரிசோதனையை அவர் செய்வார். இந்த மனிதனுக்கு என்ன வியாதி இருக்கிறது, இந்த மனிதனுடைய இரத்தத்திலே அணுக்கள் இருக்கிறதா என்பதையெல்லாம் அவர் பரிசோதனை செய்வார். ஆதலால் தான் பரிசுத்த திருமறை நூல் சொல்கிறது, உடலின் உயிர் குருதியிலே உள்ளது. இயேசு உங்களுக்காகவும் எனக்காகவும் நாம் செய்த பாவங்களுக்காகவும் மீறுதலுக்காகவும் தான் அந்த கல்வாரி சிலுவையிலே அவர் பாடுகளை பெற்று அவர் திரு ரத்தத்தை அவர் சிந்தினார். இன்றைய தினம் நாம் தியானிக்கக்கூடிய காரியமும் அந்த திரு ரத்தத்தினுடைய வல்லமையை குறித்து தான் இன்றைய தினம் நாம் தியானிக்க போகிறோம். 1 பேதுரு 1வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 18, 19 உள்ள திருவசனங்களை நீங்கள் எடுத்து வாசித்து பார்க்கின்ற பொழுது, உங்கள் மூதாதையரிடம் இருந்து தம் வழி வழியாய் வந்த வீணான நடத்தையினை இன்று உங்களை விடுவிக்க கொடுக்கப்பட்ட விலை என்னவென்று உங்களுக்கு தெரியும். அது பொன்னும் வெள்ளியும் போன்று அழிவுக்கு உட்பட்டதல்ல, மாறாக மாசு மறுவற்ற ஆட்டுக்குட்டியை போன்ற கிறிஸ்துவின் உயர் மதிப்புள்ள இரத்தமாகும் என்று பேதுரு சொல்லுகிறார். உங்கள் மூதாதையரிடம் இருந்து வழி வழியாய் வந்த வீணான ஒரு நடத்தை. சில நேரத்தில் நீங்கள் நல்லவர்களாய் இருக்கலாம், உங்கள் தாய் தகப்பன் நல்லவர்களாய் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய மூதாதையர்களோ முன்னோர்களோ எத்தனையோ பேருடைய வேதனைகளுக்கு, கண்ணீர்களுக்கு, அவர்களுடைய குடும்பத்தினுடைய அழிவுகளுக்கு, இதோ அந்த குடும்பத்தில் அவர்கள் கண்ணீர் விட்டு அழுது ரத்தம் சிந்தினதற்கு அவர்கள் ஒரு காரணமாய் இருக்கலாம். சில நேரத்தில் நம்மளுடைய குடும்பங்களிலே அநேக தீமைகள் நடந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு நம்மளுடைய மூதாதையரிடம் இருந்து வழி வழியாய் வந்த வீணான ஒரு நடத்தை, சமீபத்திலே ஒரு குடும்பத்தை ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்பு சந்திக்க சென்றிருந்தேன். அந்த குடும்பத்தை சந்திக்க சென்றிருக்கின்ற பொழுது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த மாமியார் ஆனவர்கள் மருமகளை அழைத்து அந்த பேரக்குழந்தையும் சொல்லி, இதோ என்னிடத்தில் ஜெபிக்க சொன்னார்கள். பாருங்க பிரதர், இந்த குழந்தை எவ்வளவு நோய்வாய்ப்பட்டு கொண்டிருக்கிறது, இந்த குழந்தைக்காக நீங்க ஜெபிங்கன்னு சொன்னாங்க. அப்போ நான் அந்த குழந்தைக்காக ஜெபிக்க நான் முற்படுகிற பொழுது நான் அவர்களிடத்தில் கேட்டேன், நம்மளுடைய குருவானவரிடத்தில் நீங்கள் ஆசீர்வாதத்தை நீங்கள் வாங்கினீங்களா, நீங்கள் ஒரு மருத்துவரை நீங்கள் சந்தித்தீர்களா என்று கேட்ட பொழுது, இல்லை பிரதர், இனிமே தான் செய்யணும், முதல்ல நீங்கள் ஒரு ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்போ நான் அந்த குடும்பத்திற்காக ஜெபம் செய்ய ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த ஜன்னல் கதவுகளை எல்லாம் அடைக்க ஆரம்பித்தாங்க. நான் கேட்டேன், எதுக்குமா அந்த ஜன்னல் கதவையெல்லாம் நீங்கள் அடைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, பிரதர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னாரே, நீங்கள் ஜெபிக்கின்ற பொழுது உள்ளறைக்கு சென்று கதவை தாளிட்டு மறைவாயிருக்கக்கூடிய தந்தையை நோக்கி ஜெபம் செய்யுங்கள் என்று சொன்னாரே, அதனால தான் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது நாங்கள் எல்லா கதவுகளையும் நாங்கள் சாத்துகிறோம் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். அப்போ நான் ஜெபிக்க ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த மருமகளிடம் இருந்து அந்த குழந்தைய, பேர குழந்தையை அவங்க வாங்கிவிட்டு மருமகளை அந்த கிச்சனுக்கு அனுப்புகிறாங்க. நான் நினைத்து கொண்ட, ஒருவேளை தண்ணீர் கொண்டு வர சொல்லுகிறார்களோ அல்லது தேநீர் போட சொல்லுகிறார்களோ என்று நினைக்கும் பொழுது அந்த மருமகளானவள் வீட்டிற்குள் சென்று தன் மாமியாரை பார்த்து கேட்கிறார், அத்தை நான் என்ன செய்ய வேண்டும் என்று. அப்பொழுது இந்த மாமியார் சொல்றாங்க, சீக்கிரமா 4 காஞ்ச மிளகாவை கையில எடுன்றாங்க. நான் யோசனை பண்றேன், என்னடா இது காஞ்ச மிளகாவை எடுன்னு சொல்றாங்களே, என்ன கண்ணுல கிண்ணுல இவங்க தூக்கி எறிய போகிறார்களா, கதவையெல்லாம் இவங்க தாளிட்டு வைத்திருக்கிறார்களே என்று நான் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பெண் சொல்லுகிறாள், அத்தை நான் எடுத்து விட்டேன் என்று. அடுத்தது அவர்கள் கேட்கிறார்கள், அத்தை நான் என்ன செய்ய வேண்டும் என்று. அதற்கு அந்த அம்மா சொல்றாங்க, 4 காஞ்ச விளக்கமாத்து குச்ச கையில எடுமான்றாங்க. அப்ப நான் யோசனை பண்ண, என்ன இவர்கள் செய்கிறார்கள் என்று மீண்டும் நான் யோசிக்கின்ற பொழுது அந்த மகள் அதையும் எடுத்து முடித்த பிறகு மீண்டும் அவள் கேட்கிறாள், அத்தை நான் என்ன பண்ண வேண்டும் என்று. கத்திரிக்கோலை எடுத்து உன் தலையில இருக்கக்கூடிய அந்த முடியை வெட்டி கொள்ளுமா, கொஞ்சோண்டு முடியை வெட்டு என்று சொல்றாங்க. நான் யோசனை பண்ண, என்ன செய்ய போகிறான்னு பார்க்கும் பொழுது நான் அந்த குழந்தைக்காக ஜெபம் செய்து கொண்டிருக்கிறேன். ஜெபிப்பதற்கு முன்பு அந்த மாமியார் ஒரு வார்த்தை சொன்னாங்க, பிரதர் நீங்கள் ஜெபத்தை முடிக்கின்ற பொழுது நம்பிக்கை அறிக்கை செய்யுங்க, விசுவாச பிரமாணத்தை சொல்லி தான் நீங்க ஜெபத்தை முடிக்கணும்னு சொன்னாங்க. அப்ப நான் நினைச்சு கொண்டேன், எவ்வளவு ஒரு கத்தோலிக்க கிறிஸ்துவத்தினுடைய விசுவாசம் இந்த தாய்க்கு இருக்கிறது என்று சொல்லி மிகுந்த மகிழ்ச்சியோடு ஜெபத்தை நான் அப்படியே முடிக்கிறேன் அம்மா என்று சொன்னேன். அந்த ஜெபத்தை நான் முடிக்க ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த மருமகளானவள் அந்த மாமியாரிடம் வருகிறாள். மாமியார் பேரக்குழந்தை அந்த மருமகளிடத்தில் கொடுக்கிறாள். அந்த கையிலே இருந்தக்கூடிய அந்த மிளகா, அந்த காஞ்ச விளக்கமாத்தினுடைய குச்சி, சிறிதளவு அந்த முடி எல்லாத்தையும் மாமியார் கையில் கொடுத்த உடனே மாமியார் என்னை பார்த்து சொன்னாங்க, பிரதர், விசுவாச பிரமாணத்தை சொல்லி இந்த ஜெபத்தை முடிங்கன்னு. நானும் ஆரம்பித்தேன். பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லா வல்ல பிதாவாகிய சர்வேசனாகிய கடவுளை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ஜெபத்தை ஆரம்பித்த உடனே இந்த தாய் செய்தது என்ன தெரியுமா? அந்த மருமகளையும் அந்த பேரப்பிள்ளையையும் அவங்க என்ன தெரியுமா செய்கிறாங்க? அப்படியே சுத்தி போடுறாங்க. கையில 3 முறை சுத்தி இதோ காரி உமிழு எல்லா விதமான தீமையும் விலகி போயிரும்னு அவங்க சொன்ன பொழுது, அப்பொழுது நான் அந்த சகோதரியை பார்த்து நான் சொன்னேன், அம்மா, இதோ இயேசுவையும் தலையால் கொட்டி இதோ நீ அடித்தவர் யார் என்று பாருங்கள் என்று சொன்னாங்க. நீங்க யார் யாரை காரி உமிழ்ந்திருக்கிறீங்க தெரியுமா? கத்தோலிக்க திருச்சபை நீங்க காரி உமிழ்ந்திருக்கிறீங்க, அன்னை மரியாள காரி உமிழ்ந்திருக்கிறீங்க, புனிதர்களுடைய உறவை நீங்க காரி உமிழ்ந்திருக்கிறீங்க, திருச்சபையிலே திருத்தூதர்கள் கொடுத்த விசுவாச பிரமாணத்தை நீங்கள் காரி உமிழ்ந்திருக்கிறீர்கள். ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேளுங்க. இன்னைக்கு கூட பாருங்கள் பிரியமானவர்களே, நம்மளுடைய குடும்பத்தில் யாராவது உடல்நலம் குன்றி போய்விட்டாலோ அல்லது குடும்பத்தில் ஏதாவது நடந்து விட்டாலோ இந்த விசுவாச பிரமாணத்தை நாம் சொல்லி அவர்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா தீமைகளும் விலக வேண்டும் என்று சொல்லி சுத்தி போடக்கூடிய பழக்கம் இன்றைக்கு நம்மளிடத்தில் இருக்கிறது. ஆனால் பேதுரு மிக அழகாக சொல்லுகிறார், 1 பேதுரு 1:18-19 உங்கள் மூதாதையரிடம் இருந்து வழி வழியாய் வந்த வீணான நடத்தையிலே இருந்து உங்களை விடுவிக்க கொடுக்கப்பட்ட விலை என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அது பொன்னும் வெள்ளியும் போன்றது அழிவுக்கு உட்பட்டதல்ல, மாறாக மாசு மறுவற்ற ஆட்டுக்குட்டியை போன்ற கிறிஸ்துவினுடைய உயர் மதிப்புள்ள ஒரு இரத்தமாகும். உங்களுக்காக எனக்காகத்தான் ஆண்டவர் இயேசு விலை மதிக்க முடியாத தன்னுடைய இரத்தத்தை இந்த உலகத்திலே அவர் சிந்தினார். பிரியமானவர்களே, ஏன் சிந்தினார் தெரியுமா? உங்களுடைய பாவங்களிலே இருந்து, என்னுடைய பாவங்களிலே இருந்து, நம் முன்னோர்களுடைய சாபங்களிலே இருந்து ஆண்டவர் இயேசு உங்களையும் என்னையும் மீட்டெடுக்க அவருடைய விலை மதிக்க முடியாத அந்த திரு ரத்தத்தை அவர் சிந்தலானார். பிரியமானவர்களே, பரிசுத்த திருமறை நூலிலே எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 24 உள்ள திருவசனத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பார்க்கின்ற பொழுது அதில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது: புதியதோர் உடன்படிக்கையாளரான இணைப்பாளராகிய இயேசுவின் முன்னிலையிலும், புதியதோர் உடன்படிக்கையின் இணைப்பாளராகிய இயேசுவின் முன்னிலையிலும் நிற்கிறீர்கள். ஆபேலின் இரத்தத்தை போலன்றி சிறந்த முறையில் குரல் எழுப்பும் இயேசுவின் இரத்தத்தால் தெளிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் தன்னுடைய விலை மதிக்க முடியாத இரத்தத்தால் உங்களையும் என்னையும் அவர் மீட்டெடுக்கிறார். ஆபேலுடைய இரத்தத்தை போல அல்ல, ஆபேலுடைய ரத்தம் தன்னுடைய சகோதரன் காயின் தன்னை கொலை செய்த பொழுது ஆண்டவரிடத்திலே முறையிட்டது. ஆண்டவரே, என்னுடைய சகோதரன் அந்த காயினை நீர் பழி வாங்கும் என்று சொல்லி முறையிட்டது. ஆனால் இயேசுவினுடைய ரத்தம் அப்படிப்பட்டதல்ல. தன்னை நிந்தித்தவர்களுக்காக, தன்னை அவமானப்படுத்தியவர்களுக்காக, தன்னை சிலுவையில அறைந்தவர்களுக்காக, தன்னை காரி உமிழ்ந்தவர்களுக்காக, தன்னுடைய தலையில கோலினால் அடித்தவர்களுக்காக, அவர்களுக்கெல்லாம் சிலுவையிலே அவருடைய விலை மதிக்க முடியாத ரத்தத்தை கொடுத்து, தந்தையே இவர்களை மன்னியும் என்று சொன்னது. பிரியமானவர்களே, திருச்சபையினுடைய பாரம்பரியம் சொல்லுகிறது, இயேசு ஆண்டவரை சிலுவையிலே அறைகின்ற பொழுது ஒரு ரோம படைவீரன் வந்து அவருடைய விலா எலும்பிலே குத்துவான். அவருக்கு உயிர் இருக்கிறதா அல்லது இறந்து போய்விட்டாரா என்பதை அவன் பரிசோதிப்பான். ஆனால் அந்த விலா எலும்பிலே இருந்து கடைசி துளி ரத்தமும் தண்ணீரும் அவனுடைய கண்களிலே படுமாம். அந்த படைவீரனுடைய பெயர் லோஞ்சியோஸ். அவனுடைய கண்கள் ஒரு கண் பார்வை உள்ளது, ஒரு கண்களிலே பார்வை கிடையாது. ஆனால் இயேசுவினுடைய விலை மதிக்க முடியாத அந்த ரத்தம் அவனுடைய கண்களிலே படும் பொழுது அவனுக்கு பார்வை கிடைத்தது என்று திருச்சபையினுடைய பாரம்பரியம் சொல்லுகிறது. என் அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம், ஆண்டவரே என் குடும்பத்தில் இருக்கிற பாவம், என் குடும்பத்தில் இருக்கிற சாபம், என் குடும்பத்தில் இருக்கிற நோய்கள், இவற்றில இருந்து எனக்கு நீர் ஒரு விடுதலை கொடுக்க வேண்டும் ஆண்டவரே என்று நீங்கள் மன்றாடி கொண்டிருக்கிறீர்களா? இயேசு உங்களுக்காகத்தான் அவர் ரத்தத்தை சிந்தினார். இந்த மனுக்குலத்திற்காகத்தான் அவர் ரத்தத்தை சிந்தினார். இதோ நீங்களும் நானும் பட வேண்டிய அந்த பாடுகளை, அந்த வேதனைகளை அவர் கல்வாரி சிலுவையிலே அவர் சுமந்து தீர்த்தார். பிரியமானவர்களே, ஏனென்றால் நாம் அனைவரும் பாவம் செய்து கடவுளுடைய மாட்சிமையை இழந்து போய்விட்டோம். நீங்களும் நானும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், நீங்களும் நானும் ரத்தம் சிந்தப்பட வேண்டியவர்கள். தூய பவுலடிகளார் ரோமருக்கு எழுதிய நிருபத்திலே 3வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 25 உள்ள திருவசனத்தில் அவர் சொல்லுகிறார், ரத்தம் சிந்தி மனிதருடைய பாவத்திற்கு கழுவாயாகுமாறு இயேசுவை கடவுள் நியமித்தார். உங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்க, உங்க பிள்ளைகளை கல்லூரிக்கு அனுப்புறீங்க, ஒரு வேலை வாய்ப்புக்கு அனுப்புகிறீங்க. அங்க இன்டர்வியூல அந்த பிள்ளைங்க பாஸ் ஆன உடனே அந்த பிள்ளைகளுடைய தகுதிக்கு ஏற்பட்டபடி அந்த இடத்திலே அந்த நிர்வாகமானது அவர்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க. ஆனா விண்ணக தந்தையாக இருக்கிற இறைவன், மூவொரு இறைவன், அந்த இறைவன் தன்னுடைய மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பும் பொழுது அவருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாரு. அந்த அப்பாயின்மெண்ட் என்ன தெரியுமா? இந்த உலக மக்களுடைய பாவங்களுக்காக மகனே நீ ரத்தம் சிந்தணும், இந்த உலக மக்களுடைய பாவங்களுடைய மீறுதல்களுக்காக நீ ரத்தம் சிந்தணும். விண்ணகத்துக்கும் இதோ இந்த மக்களுக்கும் நாம் ஒரு தொடர்பை ஏற்படுத்த வேண்டும், நம்ம பிள்ளைங்க நம்மை முகமுகமாய் சந்திக்க வேண்டும் என்று விண்ணக தந்தை ஆசைப்பட்டார். அதனால்தான் தூய பவுலடிகளார் சொல்லுகிறார், ரத்தம் சிந்தி மனிதருடைய பாவத்திற்கு கழுவாயாகுமாறு இயேசுவை கடவுள் நியமித்தார். என் சகோதரனே சகோதரியே, உன் குடும்பத்தை ஆண்டவர் மீட்டெடுக்க விரும்புகிறார்.
உன் குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஒருவேளை நீங்க நினைச்சு கொண்டு இருக்கலாம், என் குடும்பத்துல தொடர்ந்து மரணம் வருது, என் குடும்பத்துல தொடர்ந்து சாபம் இருக்குது, என் குடும்பத்துல தொடர்ந்து நோய்கள் இருக்கிறது, என் குடும்பத்துல பிஸ்னஸ்ல பயங்கர தோல்வியை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேனே, என்னால எதையும் செய்ய முடியவில்லையே என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். நாங்கள் இந்த மே மாதம் பூண்டி மாதா பேராலய தியான வழிபாடு மையத்திலே உள்ளிருப்பு ஆசீர்வாத தியானத்தை நடத்துகிறோம். ஒருவேளை தொழில் வியாபாரத்தில் நலிவடைந்திருந்தீங்கன்னா, கடன் தொல்லையில மீட்கப்பட முடியாமல் நீங்க இருந்தீங்கன்னா, உங்க குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் ஆசீர்வாதம் இல்லாமல் முன்னோர்களுடைய சாபங்கள் இருந்தது என்றால், இந்த தியானத்தில் நீங்க பங்கெடுத்து பாருங்க. அவருடைய விலை மதிக்க முடியாத ரத்தம் உங்களை மீட்டெடுக்க ஆரம்பிக்கும், உங்களை உயர்த்த ஆரம்பிக்கும், உங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கும். அவருடைய வல்லமையும் அவருடைய இரக்கமும் மிக பெரியது பிரியமானவர்களே, மிக பெரியது. இன்றைக்கு அந்த இயேசுதான் உங்களுக்காக எனக்காக சிலுவையிலே அவர் தொங்கினார். சிலுவையிலே தொங்கினார். நமக்காக அவர் பாடுகளை ஏற்றார், நமக்காக துயரங்களை ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் யோவான் தன்னுடைய நிருபத்தில் அவர் சொல்லுவார். யோவான் 1வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 29 உள்ள திரு வசனங்கள் சொல்லுகிறது, இயேசு அந்த பக்கத்தில் நடந்து போகும் பொழுது யோவான் இறைவாக்கினார் அவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு? மறுநாள் இயேசு வருவதைக் கண்டு, இதோ கடவுளுடைய ஆட்டுக்குட்டி, இவரே உலகத்தினுடைய பாவத்தை போக்குபவர். உலகத்தினுடைய பாவங்களை போக்கத்தான் விண்ணக தந்தையாக இருக்கிற இறைவன் தன்னுடைய மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அப்ப இயேசு சாமி ரத்தம் சிந்தின பிறகு நீங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கலாமா? உங்களுடைய பாவங்களுக்காக, என்னுடைய பாவங்களுக்காக, உங்களுடைய மீறுதல்களுக்காக, என்னுடைய மீறுதல்களுக்காக அந்த கல்வாரி சிலுவை மரணத்தை சாபமான மரத்துல அவர் தொங்கி திருரத்தம் சிந்தின பிறகு நீங்களும் நானும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாமா? ஒருவேளை நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், ஆண்டவரே என் குடும்பத்துல அமைதி இல்லை, ஒன்னா அண்ணன் தம்பியாய் அக்கா தங்கையாய் வாழ்ந்த எங்க குடும்பத்துல இன்னைக்கு பேச்சுவார்த்தை இல்லாம இருக்கிறோமே, ஒரு அமைதி இல்லாம இருக்கிறோமே என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் தூய பவுல் அடிகளார் கொலோசெயருக்கு எழுதின நிருபத்திலே இப்படியாக அவர் சொல்லுகிறார். 1வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 20 உள்ள திருவசனத்திலே சொல்லுகிறார், சிலுவையிலே இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும். இயேசு சிலுவையில ரத்தம் சிந்ததுனால ஒரு பெரிய அமைதி கிடைத்தது. இயேசு கெத்செமனி தோட்டத்திலே அவர் வேர்வைகள் இரத்தத்தின் பெருந்துளிகளாய் விழ ஆரம்பித்தது. படைவீரர்கள் எல்லாம் அவரை கைது செய்து என்ன செய்ய ஆரம்பித்தார்கள்? அவரை அழைத்து கொண்டு போகிறார்கள். எங்க அழைச்சு கொண்டு போறாங்க? அவங்கள அண்ணா என்கிற ஒரு இடத்துல அழைச்சிட்டு போறாங்க. அண்ணா என்ன செய்யறாரு? தன் மாமனாராய் இருக்கக்கூடிய தலைமை குருவாய் இருக்கக்கூடிய கயாபாவிடத்துல அவர் அனுப்புறாரு. இந்த கயபா என்ன செய்யறாரு? பிலாத்துவினிடத்துல அனுப்புகிறாரு. இந்த பிலாத்து என்ன செய்யறாரு? ஏரோதினிடத்துல அனுப்புகிறாரு.
ஏரோது என்ன செய்கிறாரு? மீண்டும் விசாரிச்சு இந்த பிலாத்துவினிடத்திலே அனுப்புகிறார். ஆனால் இந்த ஏரோதும் இந்த பிலாத்துவும் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? எதிரிகள். ஒருவர் ஒருவோடு கூட பேச மாட்டாங்க. ஒருவர் ஒருவர் மீது பொறாமை கொண்டு வாழுகிறவர்கள். அப்படிப்பட்டவர்கள் இயேசுவை விசாரிக்கும் பொழுது அவர்கள் நண்பர்களாய் மாறினார்களா? ஏன் தெரியுமா? இயேசுவினுடைய திருரத்தம் அந்த இரண்டு அரண்மனைகளிலும் ஊற்றப்பட ஆரம்பித்தது. அந்த திருரத்தம் அமைதியை கொடுக்க ஆரம்பித்தது. அவர்கள் இருவரும் இயேசுவை விசாரிக்கும் பொழுது நண்பர்களாய் மாறினார்களா? இந்த இயேசுவினுடைய ரத்தம் உங்க வீட்டில் தெளிக்கப்படும் பொழுது, இந்த இயேசுவினுடைய ரத்தம் உங்க கூட பிறந்தவர்களின் மீது தெளிக்கப்படுகும் பொழுது, இந்த இயேசுவினுடைய ரத்தம் உங்க குடும்பத்தில் இருக்கிற சாபத்தின் மீது, நோய்களின் மீது தெளிக்கப்படுகிற பொழுது, அவருடைய விலை மதிக்க முடியாத ரத்தம் உங்களுக்கு அமைதியை தரப்போகிறது. இரவில படுத்த அமைதி இல்லையா? நிம்மதியா தூங்க முடியலையா? என்னால நான் இதோ மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டுதானே எனக்கு உறக்கம் வருகிறது என்று நினைக்கிறீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு அவருடைய விலை மதிக்க முடியாத இரத்தத்தால உங்களை மீட்டெடுக்க விரும்புகிற இறைவன் தன் இரத்தத்தின் வல்லமையால் உங்களை பாதுகாக்க விரும்புகிறார், உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், உங்களை மேலும் மேலும் அவர் உயர்த்த விரும்புகிறார். அதனால தான் 1 பேதுரு 1வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 2 உள்ள வசனங்கள் சொல்லுகிறது, தந்தையாம் கடவுளின் முன்னறிவிப்பின்படி இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியவும் அவரது இரத்தத்தால் தூய்மையாக்கப்படவும் நீங்கள் தூய ஆவியால் இறைமக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள். இறைமக்களாக எதுக்கு ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார் தெரியுமா? அவர் ஒளியிலே இருப்பது போல நீங்களும் நானும் ஒளியில இருக்கணும். ஆண்டவருடைய உள்ளத்துல கள்ளம் கபடும் கிடையாது. ஆண்டவருடைய உள்ளத்துல பழி வாங்குற எண்ணம் கிடையாது. இயேசு கிறிஸ்துவினுடைய உள்ளத்துல ஐயோ தன்னை போல இவர்களும் ஊழியம் செய்கிறார்களே, அற்புதம் செய்கிறார்களே, யோவான் சொல்றாரு மேல இருந்து நெருப்ப போட்டு அழிச்சிடலான்னு. அந்த கெட்ட எண்ணம் எல்லாம், அந்த அழிக்கக்கூடிய எண்ணம், பொறாமை எண்ணம் அந்த ஊழிய பாதையில இயேசுட்ட கிடையாது. இன்னைக்கு கூட சிறு சிறு பணிகள் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். இந்த பொறாமை இருக்கலாம், வெறுப்பு இருக்கலாம், கோபம் இருக்கலாம், நோய்கள் இருக்கலாம். இவைகள் எல்லாம் இன்னைக்கு இயேசுவினுடைய ரத்தத்தால் இன்றைக்கு நம்மை விட்டு விலகி போகணும்னா, யோவான் கடவுளுடைய அன்பை சுவைத்த அந்த யோவான் சொல்லுகிறார். 1 யோவான் 1வது அதிகாரம் 7 உள்ள திரு வசனங்கள் சொல்லுகிறது, மாறாக அவர் ஒளியில் இருப்பதை போல நாம் ஒளியில் நடப்போமானால் ஒருவரோடு ஒருவர் நட்புறவு கொண்டிருப்போம். அவர் ஒளியிலே இருப்பதை போல அவரை போல மனசுக்காக ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, என் எதிராளிகளை கூட நான் மன்னித்து நான் ஜெபம் பண்ணக்கூடிய அந்த மனது தரணும் ஆண்டவரே. இந்த திருரத்தம் என் குடும்பத்தில் வரும் பொழுது என் முன்னோர்களுடைய பாவங்கள் சாபங்கள் போகணும். எங்கள் தாத்தா பாட்டிகிட்ட இருக்கக்கூடிய குணம், வைராக்கியம், கோபம், வெறுப்பு, பழி வாங்குற தன்மை, அடுத்தவங்க முன்னேற நினைக்கின்ற பொழுது அதை தடுக்கக்கூடிய நிலைமை, அடுத்தவங்க மீது அபாண்ட பழிகளை போடுகிற நிலைமை, இவையெல்லாம் என்னை விட்டு விலகி போய் நீர் எப்படி ஒளியில இருப்பதை போல நானும் அந்த ஒளியில இருக்க விரும்புகிற ஆண்டவரே என்று சொல்லி ஒருவரோடு ஒருவர் நட்புறவு கொண்டிருப்போமானால் மேலும் அவர் மகனாகிய இயேசுவினுடைய இரத்தம் சகல பாவங்களிலே இருந்தும் நம்மை தூய்மைப்படுத்தும். எல்லா பாவங்களிலே இருந்தும், முன்னோர்களுடைய பாவம், மூதாதையர்களுடைய பாவம், உங்களுடைய பாவம், நம்மளுடைய வீணான நடத்தையினால சுதந்திரிக்கப்பட்ட பாவம், எல்லா பாவத்திலே இருந்தும் இன்னைக்கு இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறார். ஆண்டவரிடத்துல ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவாகிய தெய்வமே, இந்த அருமையான இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையிலும் இந்த உலகத்தின் அதிபதியாய் இருக்கக்கூடிய பிசாசானவன் கொண்டு வரக்கூடிய எல்லா தீமைகளையும் தீமையான எண்ணங்களையும் அவர்களுடைய உள்ளங்களிலே இருந்து நீர் வேரோடு எடுத்து மாற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. விண்ணக தந்தை நடாத நாட்டுகள் இவர்களுடைய குடும்பங்களிலே இருந்து, இவருடைய உள்ளங்களிலே இருந்து, இவர்களுடைய சரீரங்களிலே இருந்து வெளிவரும்படியாய் இந்த வேளையிலே ஜெபிக்கிறேன். உம்முடைய விலைமதிக்க முடியாத இரத்தத்தை இவர்கள் மீது நீர் தெளிப்பதற்காகவும் நீர் விடுதலை கொடுப்பதற்காகவும் பிசாசின் தலையை நசுக்கினவரே, இந்த குடும்பங்களிலே இருக்கக்கூடிய சாபங்கள், நோய்கள், வறுமைகள், கடன் தொல்லைகள், கோர்ட்டு வழக்கு கேசுகள், குழந்தை பாக்கியம் இல்லாத நிலைமைகள், இவற்றிலே இருந்து நீர் விடுதலை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். எங்களுடைய பொருளாதாரம் நலிவடைந்து போய்விட்டது ஆண்டவரே. எங்களுடைய குடும்பத்தில் பெற்றோர் பிள்ளைகள் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. எங்கள் குடும்பத்தில் என்னுடைய மகன் மகளுக்கு திருமணம் செய்து பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே. என் குடும்பத்தில் ஏன் இந்த சாபம் என்று நினைத்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இந்த குடும்பத்தினுடைய வாசல் படியில் உம்முடைய மாசற்ற திரு ரத்தம் தெளிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய திரு ரத்தத்தை ஆண்டவரே இவர்கள் மீது ஊற்றப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். பாஸ்கா ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தம் இஸ்ரவேல் வீட்டுகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிலை வாசல் படிகளிலே தெளிக்கப்பட்டதை போல இவருடைய குடும்பங்களிலே தெளிக்கப்பட்டு தீயவனுடைய பிடியிலே இருந்து இவர்களை நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய வல்லமையும் உம்முடைய அற்புதமும் இந்த குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய ஆசீர்வாதத்தால் இவர்களை நிரப்புவீராக. இவர்களுடைய குடும்பத்தை சுற்றி உம்முடைய தேவ தூதர்களுக்கு நீர் கட்டளை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய இரக்கம் நிறைந்த பார்வை ஆண்டவரே, இதோ இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய திருரத்தத்தினுடைய வல்லமை வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறேன். இவையெல்லாவற்றை எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இயேசு கிறிஸ்துவினுடைய ஒப்பற்ற திருப்பெயரால் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இயேசு பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவாய். இம்மட்டும் உதவின எபினேசரே இனியும் காத்திடுவாய். உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இந்த உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.